மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தர்ம போராளியும் தேசிய செயலருமான அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் இப்போது கண்டன உரை ஆற்றுவார்கள்.
மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே, எனக்கு முன்பு ரொம்ப தெளிவாக பேசிக் கொண்டிருந்த அருமை சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே, சகோதரர்களே சகோதரிகளே, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேரை பதம் பார்ப்பதற்காக இங்கே நாம கூடியிருக்கோம். இதுல ரெண்டு பேர் எப்படி அவுட் ஆஃப் the வே போய் கோபாலபுரம் குடும்பத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பர் ஒன் ஃபேமிலியை பாதுகாக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஒன்று எங்கூருக்கார் சட்ட அமைச்சரா, அவருக்கு சட்டம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. இந்த ஜாஃபர் சாதிக், நீங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டு ஜாஃபரும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சவப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள். யாரு? ஒன்னு ஜாஃபர் சாதிக், இன்னொன்னு ஜாஃபர் சேட்டு. போலீஸுக்கு உள்ள இருந்த கிரிமினல், வெளியில இருந்து பண்ணி கொண்டிருக்கிற கிரிமினல். இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க? யாரோ வில்சனா, அது வில்சன்னா வில் டாக்டரா தெரியாது எனக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே. நான் சொல்றேன், the first family of D M K is totally involved in this issue. எழுதிக்கோ, ரெக்கார்டு பண்ணிக்கோ, என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடு. ஏன்னா நான் சொல்லல, அந்த கிரிமினலே சொல்றான். நீங்க கிரிமினல்னு சொன்னா எல்லாருமே கிரிமினல் தானேன்னு தப்பா நினைக்கப்படாது. நான் இப்ப சொல்ற கிரிமினல் ஜாஃபர் சாதிக். அவன் நேற்று என்ன சொல்லியிருக்கான்? நான் வண்டியில திமுக கொடியை கட்டிக்கிடுவேன். நீங்க இப்ப தமிழ்நாடு போலீஸுங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரையும் விட நம்ம ஐயா டிஜிபி இருக்கார். ஏன்னா ஐயான்னு சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். நீங்க இப்ப ஏட்ட ஐயா கிட்ட இன்ஸ்பெக்டர் பேசினா ஏட்ட ஐயா எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? ஐயா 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 ஐயா, அவ்வளவுதான் கம்யூனிகேஷனு. அதனால நம்ம டிஜிபி ஐயாவுக்கும் ஒரு கேள்வி இருக்கு, எங்க ஊர் ரகுபதி அண்ணனுக்கும் ஒரு கேள்வி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் இதுல இன்வால்வ்டா இல்லையா? இப்போ முதல்ல இந்த ஜாஃபர் சாதிக்கு கஞ்சா திருடன், அப்புறம் வீடியோ திருடன் இல்லையா, வீடியோ பைரசி, போலி வீடியோக்கள் ரெக்கார்டு பண்ணி விற்கிறது அவன் வேலை. ஆனா இந்த கஞ்சா திருடன், வீடியோ திருடன்ட்ட இப்ப இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு என்சிபி அதிகாரி சொல்லியிருக்கார், அஞ்சாயிரத்தி இருநூறு கோடி. இந்த அஞ்சாயிரத்தி இருநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள. அதனாலதான் ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார், இப்ப நம்மளை மிஞ்சினவனா இருக்கானே அப்படின்னு. இவ்வளவு பணம் அவன் எதுல சம்பாதிச்சிருக்கான்? ட்ரக்ல, போதைப் பொருள் கடத்தல், அதுவும் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கான வேதிப்பொருளை கடத்தி. நீங்க நம்ம டிஜிபி ஐயா இருக்கார்ல, அவருக்கு ஒரே ஒரு குவாரல் தான், என்சிபியில அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம். ஒரு கிலோ ஒன்றரை கோடின்னு சொன்னாராம். இவர் சொல்றாரு இல்லையே ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் தானேன்னு. என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும். ஏயா மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கடத்தியிருக்கான்னா அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி. அதை விட்டு விட்டு விலையை கூட சொல்லிட்டாரு. இது என்ன மாடு பேரமா பண்ணிட்டு இருக்கோம்? இல்ல அவர் டிஜிபி வாங்க போறாரா, என்சிபியில விற்கிறாங்களா? இல்ல, அதோட மதிப்பு சொல்லியிருக்கார், அதுல என்சிபியில கூட சொல்லிட்டாங்க. நீங்க இவன் பிறவி குற்றவாளி, ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடி. யாரு? இந்த ஜாஃபர் சாதிக்கு. அப்புறம் ஜாஃபர் சேட்டுக்கு அப்புறம் வரலாம். அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாஃபர் சேட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன். நல்ல வேளை இவனை டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணா ஒரு புண்ணியமா தடுத்துவிட்டான். யார? இந்த ஜாஃபர் சேட்டை. நீங்க இவன் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா கடத்தல், ரெண்டாயிரத்தி பதிமூணுல புழல் சிறையில இருந்தவன் இவன். அப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்ப நீங்க தானே ஆட்சி பதினாலு வரை. சோ இவரோட ஹிஸ்டரி தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினர் ஆக்கிருக்கு. இப்போ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோசியல் மீடியால ஜாஃபர் சாதிக் பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். அட கட்சிக்காரன் போட்டாங்க, இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம். உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி? இப்போ ஒண்ணும் இல்ல, மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணா போதும்.
ஏன்னா என்சிபியில கைது பண்ண முடியாது. என்னடா இவன் இப்படி பேசுறானே, நான் சட்டம் தெரிஞ்சதுனால பேசுறேன். ரெண்டு கிராம் கிட்டாமின் வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம், கஞ்சா வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம், வாங்கினா கைது பண்ணலாம், வித்தா கைது பண்ணலாம். அந்த பணத்துல படம் எடுத்தா கைது பண்ண முடியாது, என்சிபியால கைது பண்ண முடியாது. ஆனா யாரால முடியும்? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால முடியும். இடிக்கு தான் இப்ப டெல்லியில ஒரு ஆபீஸ்னா சென்னையில் ஒரு ஆபீஸ் போடுற நிலைமை வந்துடுச்சு. என்ன, அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணுல போதைப்பொருள் கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் இருந்தவன், பத்தொன்பதுல சென்னையிலையும் மும்பையிலையும் ஜெயில இருந்தவன். எதுக்கு? முப்பத்தெட்டு கிலோ கெட்டமின் மலேசியாவுக்கு கடத்தினதுக்காக. முப்பத்தெட்டு கிலோன்னா அது ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கிட்ட வரும். ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலாறு பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா? சரி, இப்போ என்சிபியில என்ன சொல்லியிருக்காங்க? மங்கைன்னு ஒரு படமா எனக்கு தெரியாதுங்க, இந்த சினிமா ஃபீல்டில் ஜாஸ்தி நம்ம வா ஈடுபாடு செலுத்துறது இல்லை, நேரம் இல்லை. இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளைக்காரன், கோவிலில் மந்திரியா இருந்துங்கன்னே அறநிலைத்துறையில் நம்ம நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் மாதிரியா அல்லேலுயா அல்லேலுயான்னு கோஷம் போடுறவன், இவனுங்களை பார்க்கறதுக்கே நேரம் பத்தலை, அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தலை. அந்த மங்கை படத்தும் ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியல. யாருங்க? பாத்தீங்களா, நீங்க எல்லாரும் சொல்றீங்க, நான் சொல்லல. அதனால ரகுபதி அண்ணன் கேஸ் போடுறதுன்னா வில்சன் மூலமா, நல்ல வக்கீலா வச்சுக்கோங்கடா, வில்சன்லாம் வேண்டாங்கிறேன் நான். என்ன வில்சன் மூலமா கேஸ் போடுறதுன்னா ராஜா மேல போடக்கூடாது, இத்தனை பேர் மேலையும் போடுவாங்க. அப்ப இந்த படம் எடுத்ததுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான், ஜாஃபர் சாதிக்கு முழு தொகையும் ஃபைனான்ஸ் பண்ணவன் அவன். அந்த முழு தொகையும் எந்த பணம் அதுல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு? Drug money. You are anti social element. D M K's first family is an anti social element இல்லையா? ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இந்த கவலை வேண்டாம். உங்க அப்பன் தான் தமிழனை குடிக்க வச்சு தமிழ் குடி கெடுத்த நபர் மு கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று குடிக்காத தமிழனை.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.